வணக்கம். இந்த பதிவு வந்து ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எல்லா மாநிலத்திலுமே நடைபெறுவதற்கான ஒரு சூழலை வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து அதற்கான ஆணை வந்து பிறப்பித்திருக்கிறாங்க. ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த மருதநிலத்த மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு வந்து நம்ம நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை வந்து நம்ம தெரிவித்துக் கொள்வோம். ஏண்டா குறிப்பாக எல்லா தமிழ் குடி மக்களுக்குமே வந்து ஒரு ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு வருகின்றது என்றால் ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. இதைத்தான் வந்து பல ஆண்டுகளாக வந்து இந்த கோரிக்கை வந்து முன் வச்சுக்கிட்டு வந்த சூழ்நிலையில் இப்பொழுது வந்து அது வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகிருக்கிறது. இப்போ தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து நம்ம அனைத்து பகுதியிலும் வாழக்கூடிய மக்கள் அனைவருமே இது விழித்து கொள்ளக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஒரு சவால் விழக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நம்ம பார்க்கப்படுது. ஏண்டா ஒவ்வொரு ஜாதிகளுமே வந்து அவரவர்கள் தங்களுடைய ஜாதியினுடைய பெயரை வந்து தனித்து வந்து அடையாளப்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம சமூகத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் வந்து பட்டியலுக்குள்ளே இருப்பதனால அது ஒரு கோர்வையாக, ஒரு இணைப்பாக ஆதி திராவிடர் என்ற வந்து ஒரு பெயரில் கொண்டு இணைக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து பார்க்குது. அப்போது இந்த மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பொழுது ஒவ்வொரு பகுதியிலும் வாழக்கூடிய இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களாகிய தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் அனைவருமே தங்களுடைய சமூகத்தினுடைய பெயராக விளங்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை வந்து நம்ம அடையாளப்படுத்தணும். ஒவ்வொரு பகுதியிலுமே வந்து ஒவ்வொரு கிராமந்தோறும் வருவாங்க, அரசு சார்பாக வருவாங்க. அப்போ வரும்போது நம்ம வந்து இதை அடையாளப்படுத்தியே தான் ஆகணும். நீங்கள் குறிப்பாக எஸ்சி, ஆதி திராவிடர் அப்படின்ற அந்த வார்த்தையே வரக்கூடாது. யாருண்டா தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்றத நம்மளுடைய அடையாளத்தை வந்து பதிவு செய்யணும். இதில் கிறிஸ்டின் சமூகத்தை சார்ந்த நம்ம சமூக மக்களே வந்து கிறிஸ்டின் சமூகத்தை சார்ந்த மக்களே வந்து இப்போ தேவேந்திர குல வேளாளர்னு தான் அவங்களும் வந்து அடையாளம், கிறிஸ்டின் தேவேந்திர குல வேளாளர்னு நம்ம வந்து அதையும் வந்து மென்ஷன் பண்ணியே சொல்லணும். இதற்கு வந்து ஒவ்வொரு கிராமந்தோறும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே இதற்கான ஒரு விழிப்புணர்வை வந்து இளைஞர்கள் வந்து கையில் எடுக்கணும். அந்த ஊர் நாட்டாமைகள் அனைவருமே கூட்டம் அறிவித்து அதற்கான தேதியை அறிவித்து கூட்டத்து மூலமாக வந்து பஞ்சாயத்து மூலமாக வந்து நம்ம வந்து அந்த ஊரில் வந்து தலைவர்கள் மூலமாக அதை பேசி அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும்பொழுது வந்து இதற்கான செயல்பாடுகளை வந்து அந்த ஊர் வந்து ஊர் குடும்ப நாட்டாமைகள் வந்து கையில் எடுக்கப்படணும். இதை ஊரில் வந்து பேசி முடிவு பண்ணிடணும். எல்லாருமே அந்தந்த கிராமந்தோறும் வரும்போது யார் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வர்றாங்களோ நீங்கள் எல்லாருமே இதை வந்து நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இந்த கிராமத்தில் வசிக்கிறோம், எல்லாருமே நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள்னு தான் நீங்கள் பதிவு செய்யணும். வேறு ஆதி திராவிடரோ இல்லை வேறு சமூகத்தினுடைய பெயர்களோ நீங்கள் வந்து அடையாளப்படுத்தவே கூடாது அப்படின்றது வந்து ஊரில் வந்து அந்த கணக்கெடுப்பு வர்றவங்களோடையும் நம்ம வந்து அதை மென்ஷன் பண்ணணும். அந்த கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் வந்து அவ்வப்போது வந்து கூடையே சென்று வந்து அதை வந்து இவங்க கரெக்டாக அதை பதிவு செய்கிறாங்களா, இல்லை வேறு எதையும் வேறு போட்டுறாங்க, வேறு பதிவை வந்து இல்லை எஸ்சின்னு சொல்லி போட்டு ஆதி திராவிடன்று போட்டுறாங்களா, இதை வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி நம்ம பார்க்கணும். கேர்லெஸ்ஸாக விட்டுறக்கூடாது. இது வந்து நம்ம மக்களுக்கு விடக்கூடிய ஒரு சவால். ஏண்டா கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு வராமல் இருக்குது. 2011 இருந்து குறிப்பாக வந்து ஒரு 14 வருஷமாக இப்போ வந்து கணக்கெடுப்பு இல்லாமல் இருக்குது. இந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்தணும். இதை நம்ம விட்டுட்டோம்டா நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரு கேள்விக்குறியாயிரும். மற்ற சமுதாயங்கள் நம்மளை வச்சு அவங்க பயனடைஞ்சுக்கிடுவாங்க. அப்போ தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து நம்ம எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறோம் அப்படின்றது வந்து தெரியாமல் போயிடும். நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பை வச்சு தான் நமக்கான உரிமையும் வந்து நமக்கான இடப்பங்கீடுகளும் நமக்கான நீங்கள் எதெல்லாம் எப்படி போனாலும் நமக்கான உரிமையை வந்து பெற முடியும். இத்தனை சதவீதம் இந்த மக்கள் வந்து இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இத்தனை சதவீத மக்கள் இருக்கிறாங்க, இத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க. நம்ம வந்து வெறும் 1.5 கோடி பேர் 2 கோடி பேர் நம்ம சொல்கிறது முக்கியம் கிடையாது. அந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் மக்கள் தொகை அந்த கணக்கெடுப்பு ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு, இந்த ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். நம்ம மக்களுக்கான உரிமையையும் நம்ம பட்டியல் வெளியேற்றத்தையும் பெறுவதற்கான ஒரு அங்கீகாரமாகவும் அமையும். நம்ம பட்டியல் வெளியேற்றம் அடைந்தாலும் கூட இந்த மக்கள் வந்து இத்தனை சதவீதம் இருக்கிறாங்க, இத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணும்போது, அதை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும்போது, அது கணக்கு வரும்போது நமக்கான உரிமையை வந்து அதற்கான மக்கள் நம்ம மக்கள் தொகைக்கு ஏற்றாற் போல இடப்பங்கீடும் கிடைக்கும். இதை வந்து ஒவ்வொரு கிராமந்தோறும் கண்டிப்பாக நம்ம இதை வந்து கையில் எடுக்கணும். நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. இதை வந்து ஒவ்வொரு கிராமந்தோறும் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பதிவு செய்யணும். தேவேந்திர குல வேளாளர் மக்கள், இதை தான் நீங்கள் கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இந்தா இருந்தாலும் சரி, இந்து தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லுங்கள். கிறிஸ்டினாக இருக்கிறவங்க நாங்கள் கிறிஸ்டின் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு கூட சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய அடையாளத்தை நம்ம ஒருபோதும் விட்டுறவே கூடாது. இதை வந்து நம்ம வந்து தக்க முறையில் பயன்படுத்தியே ஆகணும். நம்ம பயன்படுத்தலைன்னா அதர் கம்யூனிட்டி பயன்படுத்திக்கிடுவாங்க. குறிப்பாக வந்து 76 ஜாதி இருக்கிறாங்கல்ல, அது நமக்கு முக்கியம் கிடையாது. இதை வந்து குறிப்பாக எஸ்சின்னு கொண்டு வந்துட்டாலே ஒரு சில கம்யூனிட்டிங்களை வந்து மொத்தத்தில் சேர்த்து ஆதி திராவிடன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆதி திராவிடன்னு சொல்லும்போது நம்ம வெறும் எஸ்சி அப்படின்னா அவங்க வெறும் ஆதி திராவிடன்னு போட்டுருவாங்க. அந்த ஆதி திராவிடன்ற வார்த்தையே வரக்கூடாது. ஒவ்வொரு கிராமந்தோறும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள்னு தான் சொல்லணும். இதை எல்லா பகுதியிலையும் வந்து கொண்டு சேர்க்கணும். ஒவ்வொரு கிராமந்தோறும் வந்து இதை வந்து விழிப்புணர்வு கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து இந்த கிராமந்தோறும் அனைத்து பகுதியிலையும் கொண்டுட்டு போகணும். அந்த கிராமத்தினுடைய தலைவர்கள் அனைவருமே இதற்கான ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட்டம் போட்டு பேசணும். ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்போ கூடிய விரைவில் அறிவிச்சிருவாங்க. இவ்வளோ நாளுக்குள்ளே இதை முடிக்கணும்னு வேற அதை வேற அறிவிக்க போகிறாங்க. அப்போ இதுக்குள்ளே நான் ஒவ்வொரு கிராமந்தோறும் நம்ம மக்கள் வந்து அதற்கான செயல்பாடுகளை வந்து நம்ம கையில் எடுத்தால் தான், அந்த விழிப்புணர்வை மக்களுக்கு கொண்டு சென்றால் தான் நம்ம மக்களுடைய அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு துல்லியமாக 100% பூர்த்தி செய்ய முடியும். நம்ம ஏனதானடி கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோண்டா நம்மளுடைய மக்களை பயன்படுத்தி அதர் கம்யூனிட்டி பயன்படுத்திட்டு அவங்க போயிடுவாங்க. அப்புறம் சதவீதத்திலேயோ இல்லை மக்கள் தொகையிலையோ அதிகமாக காமிச்சு அவங்க தான் மற்றவங்க தான் பயனடைவாங்க. நம்ம வந்து பயனடைய முடியாத சூழலாக ஆயிரும். அதனால் கண்டிப்பாக என் அன்பான உறவுகள் அனைவருமே ஒவ்வொரு கிராமந்தோறும் இந்த பதிவுகளை வந்து நம்ம கொண்டு செல்லுங்க. இளைஞர்கள் கையில் எடுத்து இளைஞர் அமைப்புகளாக இருக்கட்டும், சங்கங்களாக இருக்கட்டும், நம்ம சமூகத்தை சார்ந்த கட்சிகள் வச்சு நடத்துகிறவங்களா இருக்கட்டும், அமைப்பு சார்ந்தவங்களாக இருக்கட்டும், நீங்கள் அனைவருமே இதை வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு கிராமந்தோறும் வந்து நம்ம கொண்டுட்டு போகணும். கொண்டுட்டு போயிட்டு அனைத்து கிராமத்திலையுமே நம்ம மக்களுடைய அந்த ஜாதி வாரி கணக்கெடுக்கும் போது தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரைத்தான் நம்ம வந்து உச்சரிக்கணும். வேற எந்த பெயரையுமே நீங்கள் பயன்படுத்தாதீங்க.
நம்ம பல்லாராக இருக்கலாம், அதாக இருக்கலாம், இதாக இருக்கலாம். இப்போ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ எல்லாமே நம்ம அது அடையாளமாக இருந்துட்டா கூட இன்றைக்கி வந்து ரிஜிஸ்ட்ரேஷனில் தேவேந்திர குல வேளாளர்னு தான் இருக்குது. இதை நம்ம அடையாளப்படுத்தும் போது தான் அந்த மக்கள் தொகைக்கான தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எவ்வளோ பேர் வாழ்கிறாங்க அப்படின்னு வரும். இப்போ தேவேந்திர குல வேளாளர்னு சர்டிஃபிகேட் வந்து இப்போ எண்ணற்ற பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே வாங்குங்க, அதையும் வாங்கிருங்க. நமக்கான அந்த முக்கியத்துவம் வந்து நீங்கள் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், காலேஜுகளாக இருக்கட்டும், நீங்கள் மருத்துவமாக இருக்கட்டும், நீங்கள் எல்லா படிப்புக்கு வந்து அது வந்து தேவைப்படும். கண்டிப்பாக யாருமே வாங்காமல் இருந்துடாதீங்க, அதையும் நம்ம வாங்கிக்கிறணும். குறிப்பாக ஜாதி வாரி கணக்கெடுப்பில் ஒவ்வொரு கிராமந்தோறும் நம்ம வந்து கணக்கெடுக்கும் போது இளைஞர்கள் வந்து அந்த அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கரெக்டாக வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. அவங்க கரெக்டாக பதிவு செய்கிறாங்களா, தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லிட்டு வேறு இதில் டிக் பண்ணுறாங்களா, அதையும் வந்து நீங்கள் கவனமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம தேவேந்திர குல வேளாளர் நம்ம சொல்லுவோம், அவங்க கணக்கெடுக்கிறவங்க கூட வேறு கம்யூனிட்டியாக கூட இருக்கலாம். அவங்க வாட்டில் வேறு இதில் டிக் பண்ணிவிட்டு அசால்ட்டாக விட்டுட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ நம்ம மக்கள் தொகை வந்து குறைஞ்சிரும். அப்போது அதெல்லாம் செக் பண்ணணும். கூட வந்து இளைஞர்கள் ஒவ்வொரு கிராமந்தோறும் அந்த ஜாதி வாரி கணக்கெடுக்கும் போது அவங்களோட கூட வந்து ஊர் சார்பாக தேர்ந்தெடுங்க. பரவாயில்ல, 4 இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சம்பளத்தை கூட கொடுங்க. ஒரு நாள் கூடையே போட்டும் அவங்களுக்கு சம்பளம் கூட கொடுத்து நம்ம ஊரில் கரெக்டாக இத்தனை நம்ம இவ்வளோ பேர் வாழ்கிறோம், இவ்வளோ பேரையும் வந்து தேவேந்திர குல வேளாளர்னு கரெக்டாக வந்து அவங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறாங்களா, அதை கரெக்டாக ஆவணப்படுத்தியிருக்கிறாங்களா, அவங்கள கரெக்டாக முறையாக வந்து அதை பதிவு செஞ்சுருக்காங்களா அப்படின்றத வந்து ஒவ்வொரு உறவுகளும், என் அன்பான உறவுகள், இளைஞர்கள், நீங்கள் இதெல்லாம் கையில் எடுக்கணும். இதற்கு வந்து நம் சமூகம் சார்ந்த அமைப்புகள், சங்கங்கள், கட்சிகளாக இருக்கட்டும், அனைவருமே ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பில் நம்ம மக்களுடைய மக்கள் தொகையை தெளிவாக காட்டணும். இது வந்து நம்ம மக்களுக்குள்ள ஒரு சவால். நம்ம சொல்லிக்கிட்டு இருந்து சும்மா 1.5 கோடி 2 கோடின்னு சொல்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. அதை ஆவணத்தில் பதிவு செய்யணும். ஏன்டா இப்போ கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு மேலாச்சு. அப்போ எவ்வளோ மக்கள் தொகை நேரம் நமக்கு கூடி இருக்குன்னு தெரியும். அப்போ இந்த வாய்ப்பை வந்து முறையாக, சரியாக, துல்லியமாக நம்ம பயன்படுத்தி ஆகக்கூடிய சூழலில் இருக்கிறோம். என் அன்பான உறவுகள் அனைவரும் ஒவ்வொரு கிராமந்தோறும் இதற்கான பணிகளை வந்து கையில் எடுங்க, துரிதமாக செயல்படுங்க. ஒவ்வொரு அதிகாரிகளும் கணக்கெடுக்க வரும்பொழுது அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளுடைய பெயர்களை வந்து சரியான முறையான படி வந்து தேவேந்திர குல வேளாளர்ன்று அடையாளப்படுத்தி அவங்க அதில் டிக் பண்ணுறாங்களா அப்படின்றத வந்து காமிக்க அவங்க எழுதுறாங்களான்னு சரியாக பார்க்கணும். வேறு இதில் வந்து எதுலையும் அடையாளப்படுத்துகிறாங்களா, டிக் பண்ணுறாங்களா அப்படின்றது வந்து கவனமாக கவனிக்கணும். இதை வந்து நம்ம தொடர்ந்து வந்து மீடியாக்கள்லையும் ஃபேஸ்புக்குள்லையும் அனைத்துலேயுமே வந்து நம்ம இதை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே வருவோம். இதற்கு விழிப்புணர்வு செய்ய வேண்டியது ஒவ்வொரு தேவேந்திரனுடைய கடமையாக கருதி அனைத்து கிராமங்களிலும் இதை முன்னெடுப்பு செய்வதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் உறவுகளே.
வணக்கம். இது வந்து எளிமையாக எடுத்துக்கிறாதீங்க. இது நம்ம மக்களுடைய உரிமை, நம்மளுடைய மக்களுடைய வேலைவாய்ப்பு, நம்ம மக்களுக்கான இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான இடப்பங்கீடு, நம் மக்களுடைய வேலைவாய்ப்பு, நமக்கான அனைத்துமே வந்து இந்த மக்கள் தொகை எவ்வளோ ஜாதி வாரி இந்த மக்கள் எவ்வளோ இருக்கிறாங்களோ அவ்வளோக்கு ஏத்தாப்புல தான் இனி வரும் காலங்களில் வந்து அந்த இடப்பங்கீடுகள் ஒதுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகக்கூடிய ஒரு சூழல் தான் இப்போ வந்து அரங்கேறி இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அனைவருமே ஒவ்வொரு கிராமந்தோறும் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு துல்லியமாக கரெக்டாக நீங்கள் பாருங்கள். அதை வந்து எந்த ஒரு மாற்று சாதியினுடைய பெயரில் போய் நம்மளை வந்து டிக் பண்ணிடக்கூடாது. அதை தெளிவாக பாருங்கள். தேவேந்திர குல வேளாளர் அப்படின்றத அதை டிக் பண்ணணும். நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு கிராமந்தோறும் இளைஞர்கள் வந்து முன்னெடுப்பு செய்யுங்க. கிராமத்தில் பேசுங்க, ஊர் கூட்டம் போடுங்க, குடும்பர்கள்ட்ட பேசுங்க. நம்ம அமைப்புகள் சார்ந்து கட்சிகள், அமைப்புகள், சங்கங்கள் அனைவருமே ஒத்துழைப்பு கொடுத்து இதை வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டுட்டு போய் 1% கூட குறையாமல் நம்ம மக்கள் தொகையை வந்து பூர்த்தி செய்ய வேண்டியது ஒவ்வொரு இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய கடமையாக கருதி நீங்கள் செயல்பட வேண்டும் உறவுகளே. நன்றி, வணக்கம்.